ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிறீர்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையின் அஸ்திபாரம் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயன்றதை செய்யுங்கள். உங்களால் இயலாததை தேவன் செய்வார். ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவர். ஆனாலும் அந்த அற்புதங்களை அவர் செய்வதற்கு முன்பதாக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்கிறோமா என்பதை அவர் கவனமாய் இருக்கிறார். இங்கே பாருங்கள், இயேசு மரித்து போயிருந்த லாசருவை உயிரோடு எழுப்ப போகிறார். ஆனால் அங்கே இருந்த அந்த கல்லறையின் வாசலிலே வைக்கப்பட்டிருந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்று அங்கு இருக்கிறவர்களுக்கு கட்டளையிட்டார். ஏனென்றால் கல்லை அவர்கள் எடுத்து போட வேண்டும். ஆண்டவர் மரித்தவனை உயிரோடு கூட எழுப்ப வேண்டும். இதுதான் தேவனுடைய திட்டம். பல நேரங்களில் ஆண்டவரே எல்லாம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நாம் செய்ய வேண்டியவைகளை நாம் செய்ய வேண்டும். அங்கே அந்த மரித்து போயிருந்த லாசருவினுடைய சகோதரி மார்த்தாள் இப்படி சொல்லுகிறார், நாலு நாளாயிற்றே நாருமே என்று சொன்ன பொழுது இயேசு இப்படி சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்ன உடனே அவர்கள் கல்லை எடுத்து போட்டார்கள். மரித்து போன லாசரு உயிரோடே கூட இயேசுவாலே எழுப்பப்பட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யாத வரையிலும் தேவன் நமக்கு செய்ய வேண்டியதை செய்யாதிருப்பார். பெரிய கூட்டம் இருக்கிறது, ஐயாயிரம் புருஷர்கள் இருக்கிறார்கள், ஸ்திரீகள் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்க வேண்டும் என்கிற நிலைமை. இயேசு சீஷர்களை பார்த்து நீங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் பாருங்கள், அங்கே கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. அங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான். அவனிடத்தில் ஐந்து அப்பம் இரண்டு மீன் இருக்கிறது. அந்த ஐந்து அப்பமும் இரண்டு மீனையும் அவன் ஆண்டவரிடத்திலே கொடுக்கிறான். அதை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு மேலான அங்கே இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் போஷித்தார். மீதம் பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தார்களாம். அங்கே அந்த சிறுவன் அந்த ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டும். தேவன் அற்புதங்களை செய்வார். ஜெபம் நாம் செய்ய வேண்டும். ஜெபத்திற்கு பதிலை அவர் கொடுப்பார். உத்தமமாய் நாம் வாழ வேண்டும். அதற்குரிய நன்மையை அவர் நமக்கு கொடுப்பார். நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். நமக்கு பிரியமானதை அவர் செய்வார். இதுதான் சத்தியம்.
நம்மால் இயன்றதை நாம் செய்யும் பொழுது நமக்கு இயலாததை அவர் செய்வார். இந்த நல்ல காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே, எதுவுமே செய்யாமல் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும், என் சூழ்நிலை தெரியும், என் பிரச்சனை தெரியும், அவர் ஏன் எனக்கு உதவி செய்யக்கூடாது என்று சொல்லி அநேகர் சோம்பேறித்தனமாய் யோசிக்கிறார்கள். அது தவறு. நீங்கள் இயன்றதை செய்யாத வரையிலும் உங்களுக்கு உரியதை கூட நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு என்ன சொல்லியிருக்கிறார்? கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேடுங்கள், அப்பொழுதுதான் கண்டடைவீர்கள் என்று ஆண்டவர் உணர்த்துகிறார் அல்லவா? இங்கே கேட்பதையும் தேடுவதையும் தட்டுவதையும் நம்முடைய காரியமாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நாம் செய்யாமல் எனக்கு கிடைக்குமா, நான் எதிர்பார்த்தது நடக்குமா என்பதை யோசிப்பதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை. இந்த காலை வேளையிலே இயன்றதை செய்யுங்கள். நீங்கள் விசுவாசியுங்கள், விசுவாசத்தின் பலனை அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள், அந்த நம்பிக்கைக்குரிய நன்மையை அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் தேவனை தேடுங்கள், அதற்குரிய மேலான ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு கொடுப்பார். கட்டாயம் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். கல்லை எடுத்து போட வேண்டியது நம்முடைய வேலை. மரித்தவனையும் உயிரோடு எழுப்புகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். நமக்குரிய ஆசீர்வாதத்தை அவர் கட்டாயம் தந்தருளுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குவோமா? ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயன்றதை நீங்கள் செய்யுங்கள், உங்களுக்கு இயலாததை தேவன் செய்வார் என்கிற சத்தியத்தை எங்களுக்கு எளிமையாக வெளிப்படுத்தி கொடுத்தீர். அதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை சரியாய் செய்து உம்முடைய நன்மைகளை, மேலான ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை காண எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயன்றதை செய்யுங்கள், இயலாததை அவர் செய்வார். ஆமேன்.